ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, நேற்றைய போட்டி ராயல் சேலஞ்ச் பெங்களூருடைய இந்த வருட ஐபிஎல் கனவை தகர்த்திருக்கானா? கண்டிப்பாக தகர்த்திருக்குன்னே சொல்ல முடியும். கண்டிப்பாக இந்த ஐபிஎல் தொடர்லேருந்து முதல் அணியாக வெளியேறியிருக்காங்க. எப்பவுமே வந்து ராயல் சேலஞ்ச் பெங்களூர் வந்து 3 முறை ஃபைனலுக்கு போய் 3 முறையும் கப்படிக்க முடியல. ஒவ்வொரு வருஷமும் அந்த அணியில் இருக்கிற எல்லாருமே, அந்த அணி ரசிகர்கள் எல்லாருமே எப்படியாவது கப்பை வந்து இந்த முறை எங்கள் அணி வாங்குமான்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தாங்க. அந்த நேரத்தில் இந்த தொடரில் தொடர் தோல்விகள் வந்து அந்த அணியை வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவை கொடுத்துச்சு. போன போட்டியில் ஏற்பட்ட வெற்றி தான் அந்த அணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை கொடுத்துச்சு. பட் இந்த போட்டியில் எப்படியும் ஜெயிச்சா வேண்டிய கட்டாயத்தில் வந்து களமிறங்கினாங்க மும்பை அணி கூட. மும்பை அணி எப்பவுமே அசுர பலத்தோட இறங்குற ஒரு அணி. அந்த அணியை பொறுத்த வரைக்கும் ராயல் சேலஞ்ச் பெங்களூர் வந்து 171 ரன்கள் வந்து எடுக்கிறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 4 விக்கெட்டுகளை மலிங்கா எடுக்கிறாரு கடைசி 2 ஓவர்களில். இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 172 அடித்தால் வெற்றி என்ற இலக்கோடு தான் வந்து மும்பை இந்தியன்ஸ் வீரர்கள் களமிறங்கினாங்க. ஒரு கட்டத்தில் இந்த மேட்ச் சூப்பராக தான் போச்சுன்னு கூட நம்மளால் அழுத்தமாக சொல்ல முடியும். கடைசி 2 ஓவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 22 ரன்கள் கிட்டத்தட்ட இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்துச்சு. அந்த நேரத்தில் வந்து இந்த மேட்சை வந்து ஒழுங்காக வந்து நவ்தீப் சைனி கிட்ட கொடுத்துட்டு, இல்லை மீடியம் பாஸ்டர் வந்து ஸ்டோனிக்ஸ் வந்து ஓவரே போடாமல் இருந்தார், அவருக்கு கொடுத்துருக்கலாம். ஆனால் அதற்கிடையில் பார்த்தீங்கன்னாக்கா சும்மா இந்த குழப்பவாதியான ஒரு விஷயத்தை வந்து ஆஷிஷ் நகர் அவர்கள் பண்ணிகிட்டே இருந்தார். இப்போ கிடையாது, இதுக்கு முன்னாடி மேட்ச்லேயும் அவர் அப்படி தான் பண்ணியிருக்காரு. பவுலிங் இப்படி போடணும், இப்படி இப்படி போடணும், இப்படி போடணும் சொல்லி சொல்லி சொல்லியே அந்த அணியில் இருக்கிற எல்லாருமே வந்து சரியாக போடுறவங்க கூட தப்பாக போட்டு ரன்களை வாரி கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி ஒரு நிகழ்வு தான் நேற்றும் நடந்துச்சு. நேற்றைய போட்டியில் வந்து நல்லா டான் ஆச்சு பாலுன்றதுனால கடைசி ஓவரில் போய், அதாவது கடைசி ஓவருக்கு முன்னாடி ஓவர் போயிட்டு பவன் நெகிக்கு ஓவர் கொடுத்தாங்க. அதாவது 2 பிக் ஹிட்டர் இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பால் எவ்வளோ தான் டேன் ஆனாலும் கூட அவங்க பவரை யூஸ் பண்ணும்போது அது வந்து 6க்கு போகும். இதுக்கு கரெக்டான எக்ஸாம்பிள் என்னன்னாக்கா 18.1வது பாலை போடும் போது அது நல்லா டேன் ஆச்சு. 18.2வது பால், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா 19வது ஓவரோடைய 2வது பால் அவங்க போடுறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அது எட்ஜி வாங்கி மேலே போகுது. ஆனால் அந்த பவர் மூலியமாக அது 6 போகுது. இதுவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு சேடான விஷயமா பார்க்கப்படுது. அதுக்கு அடுத்த பால் வந்து 4, அதுக்கு அடுத்த பால் 4, அதுக்கு அடுத்த பால் 6. இந்த மேட்ச் முற்றிலுமாக முடிஞ்சிருச்சுன்னே சொல்ல முடியும். இதுவே மும்பை அணிக்கிட்ட இருந்துச்சுன்னா மும்பை அணியோட கேப்டன் ரோஹித் சர்மா என்ன பண்ணியிருப்பார்னா, கடைசி ஓவருக்கு முன்னாடி ஓவர் பும்ரா கிட்ட கொடுத்துருப்பாரு. அந்த நேரத்தில் பும்ரா என்ன பண்ணியிருப்பாருன்னா கணிசமாக கொஞ்சம் ரன்களை கட்டுப்படுத்தி கொடுத்துட்டு கடைசி ஓவருக்கு எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. கடைசி ஓவரில் எப்படியாவது ப்ரெஷர் பண்ணி தான் வெற்றியை வந்து விட்டு கொடுத்துருப்பாங்க, இல்லை வெற்றியும் பெற்றிருப்பாங்க. ஆனால் அது செய்யாமல் இந்த விஷயத்தில் வந்து நெஹ்ராவோட வந்து வார்த்தையை கேட்டால், என்னதான் பவுலிங் கோச்சாக இருந்தாலும் அந்த நேரத்தில் வந்து அவ்வளோ வந்து எந்த ஒரு கோச்சுமே பண்ணாத சில செயல்கள் நெஹ்ரா அவர்கள் பண்ணி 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 இந்த தொடர்லேருந்து ஆர்சிபி வெளியே போகிறதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தார். ஒருவேளை வந்து பவன் நெகியோட பவுலிங்கை வந்து நேற்று அடிக்க முடியாமல் இருந்திருந்தா கூட பரவாயில்ல, 2 பிக் ஹிட்டர்ஸ் இருக்கும்போது அந்த ஒரு வேலையை செஞ்சது ரொம்ப தவறான ஒரு விஷயம். அந்த நேரத்தில் நவதீப் சைனிக்கு வந்து ஓவர் கொடுத்துருந்தா ஒருவேளை வந்து அந்த மேட்ச் வந்து மாறி இருக்குமான்னு சொல்லிட்டு எல்லாரோட எதிர்பார்ப்பா இருக்கு. ஏன்னா உமேஷ் யாதவ் கிட்ட 2 ஓவர் தான் போட்டிருந்தாரு. அதே மாதிரி முகமது சிராஜ் வந்து 2 ஓவர் தான் போட்டிருந்தாரு. நவதீப் சைனி வந்து 3 ஓவர் போட்டிருந்தாரு. ஆனால் இவங்களோட எக்கானமி பார்த்தீங்கன்னாக்கா 10 ரன்களுக்கு மேலே இருந்த ஒரே காரணத்தினால ஸ்பின்னர்கள் வந்து மிக கம்மியான எக்கனாமிக் ரேட் இருந்தது ஒரே காரணத்தினால என்ன பண்ணாருன்னா ஸ்பின்னருக்கு கொடுன்னு சொல்லிட்டாரு. ஆனால் இது வந்து கடைசியில் பயனளிச்சிச்சானா கண்டிப்பாக இல்லைன்னே நம்மளால் சொல்ல முடியும். இந்த ஐபிஎல் தொடர்லேருந்து ஆர்சிபி வெளியே போகிறதுக்கு இது மிக முக்கியமான காரணமாகவும் அமைஞ்சிச்சு. உங்களை பொறுத்த வரைக்கும் நேற்றைய போட்டி நீங்கள் பார்த்துருந்தா உண்மையாலே வந்து நீங்கள் எந்த ஒரு அணியோட ஃபேனாக இருந்திருந்தாலும் கண்டிப்பாக ஒரு நிமிஷமாவது ஆர்சிபி ஜெயிக்கணும்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. இது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு கிரிக்கெட்டர், அது கிரிக்கெட்டை பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்து என்னடா இந்த அணி வந்து தொடர்ச்சியாக தோத்துட்டே இருக்கு, ஒரு மேட்சாவது இந்த அணி ஜெயிக்கட்டும்ன்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து போயிருக்கும். ஏன்னா மும்பை இந்தியன்ஸ் ஃபேனாகவே நீங்கள் இருந்திருந்தாலும் ஓ இவங்க கிட்ட வந்து தோத்துட்டு கூட நம்ம அடுத்த மேட்ச் கூட ஜெயிச்சுக்கலான்ற எண்ணம் கூட உங்களுக்கு வந்திருக்கும். அப்படி வந்து அந்த அணியை வந்து எல்லாரும் வந்து எப்படியா ஜெயிக்கட்டும்னு பார்க்கும்போது கூட இந்த மாதிரியான சில சில தவறான முடிவுகள் மூலயமா இந்த அணி வந்து நல்ல தோல்வியை தழுவுறாங்க. எல்லா முறையும் சொன்ன மாதிரி ஈசாலா கப் நமதே, ஈசாலா கப் நமதே என்ற மாதிரி ஒவ்வொரு முறையும் முழக்கங்கள் வருது. ஆனால் ஒரு முறையும் அது சரியாக செயல்பட்ட மாதிரி தெரியலன்னே சொல்ல முடியும். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து மைண்டுக்குள்ளே வச்சுக்காம விராட் கோலி இனி வர போட்டிகளில் வந்து ஃப்ரீ மைண்டடாக விளையாடணும். கண்டிப்பாக இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா விராட் கோலி கொஞ்சம் ரெஸ்டடாக இருக்கிறதும் ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னா வேர்ல்டு கப் ஸ்கோரில் வந்து அவர் தான் கேப்டனாகவும் இருக்கார். எனவே ஒரு இந்த மனநிலையிலேருந்து அவர் கண்டிப்பாக இது வந்து வெளியே வந்து வேர்ல்டு கப்புக்குள்ளே தயாராகணுன்றதான் நம்மளுடைய எல்லாரோடைய வாதமாக வைக்கிறோம். உங்களை பொறுத்த வரைக்கும் ஆர்சிபி தவற விட்ட விஷயங்களா நீங்கள் என்ன பார்த்தீங்க? நேற்று மேட்ச்சில் வந்து குறிப்பாக ஆர்சிபி இதை பண்ணியிருந்தா கண்டிப்பாக வந்து வின் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.